श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் எண்பது. சூடாகபாலவ்யதிசங்கதோஷம் விமோச்சயிஷ்யன்னிவ விஷ்ணுபத்யாः கிருதாதரः கேசவபாதரக்ஷே பிபர்தி பாலேந்து விபூஷணஸ்துவாம். பதபதார்த்தம் கேசவ பெருமாளுடைய பாதரக்ஷே வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பாலேந்து இளஞ்சந்திரனை விபூஷணஹா தலைக்கு அலங்காரமாக உடைத்தாயிருக்கின்ற சிவனானவர், விஷ்ணுபத்யாகா கங்கைக்கு சூடா தலையிலிருக்கின்ற கபால மண்டையோட்டோடு கபால மண்டையோட்டோடு வியதிசங்கம் சம்பந்தத்தினால் உண்டான தோஷம் அசுத்தியை விமோச்சயிஷ்யன்னிவ போக்கடிக்கிறவர் போல கிருத செய்யப்பட்டிருக்கின்ற ஆதரஹாசன் பிரீத்தியை உடையவராய்க் கொண்டு துவாம் உன்னை பிபர்த்தி தரித்து கொள்கிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஆதியில் வந்து பிரம்மாவுக்கு அஞ்சு தலைகள் இருந்ததாகவும் அவரோட கர்வத்தை அடக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சதாகவும் நமக்கு புராணங்களில் விஷயம் உண்டு. அந்த மாதிரி பிரம்மாவோட ஒரு தலையை கிள்ளினதுனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பிரம்மஹத்தி தோஷம் அந்த கபாலமும் அவரோட கையோடையே ஒட்டியிருந்தது. அப்போது நம்ம ஹரசாப விமோச்சன பெருமாள் கண்டியூரில் திருக்கண்டியூரில் ஹரசாப விமோச்சன பெருமாள் அவரோட அந்த சாபத்தை தீர்த்து வச்சார் அப்படின்னு நமக்கு திருக்குறுந்தாண்டகத்தில் கண்டியூர் பெருமாளுக்கு ஒரு பாசுரம் உண்டு. ஆக இந்த ஒரு அசுத்தி ஏற்பட்டது இல்லையா, பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது இல்லையா, அதை பெருமாள் தீர்த்து வச்சுட்டார். ஆனால் தலையில் சிவபெருமானோட தலையில் இருக்கிற கங்கைக்கு ஒரு வருத்தமாக, பெருமாள் வந்து இவரோட சாபத்தை தீர்த்து வச்சுட்டார், ஆனால் எனக்கு ஒரு அசுத்தி வந்துடுத்தே, இந்த காபாலி கண்ணு சிவபெருமானை சொல்லும்போது ஒவ்வொரு தடவையும் இவரோட தலையில் நான் இருக்கேனே, இப்போ அந்த அசுத்தி என்னையும் சேர்றதே அப்படின்னு அவளுக்கு ரொம்ப வருத்தமாக. ஏற்கனவே பகீரதன் வந்து அவளை பூமிக்கு கூப்பிடும்போது ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த ஸ்லோகங்கள் உண்டு. அதாவது நான் பூலோகத்துக்கு வரணும் அப்படின்னா என்னோட வேகம் தாங்காமல் நான் பூலோகத்தை உடச்சுன்னு பாதாள லோகத்துக்கே நேராக போயிடுவேன், என்னோட வேகத்தை யார் தாங்குவான்னு முதல் கேள்வி கேட்போம். அப்போ சிவபெருமான் நான் தாங்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் நேராக சொல்ல மாட்டார், பகீரதன் போய் அவரை பிரார்த்திச்சுண்டு அதுக்கப்புறம் சிவபெருமான் தாங்குவார். அப்போ ரெண்டாவது கேள்வி கேட்போம், நான் வந்து பூலோகத்துக்கு வந்து எல்லாரும் என்ன என் ஜலத்தில் வந்து தீர்த்தமாடி அவளோட பாபத்தெல்லாம் போக்கிப்பா. அப்படி அவளோட பாபங்கள் பைலப் ஆகும்போது சேரும்போது அந்த பாவத்தை நான் கொண்டு போய் எங்கே சே தீர்ப்பேன் அப்படின்னு அப்போ கேட்பா. அப்போ அதுக்கு வந்து பகீரதன் ஒரு பதில் சொல்கிறதா ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. சாதவோ ஞாசினஹா சாந்தா பிரம்மிஷ்டா லோகபாவனாகா அப்படின்னு. இந்த இம்மை மறுமை பொன் பொருள் மனைவி மக்கள் இந்த ஆசையெல்லாம் இல்லாமல் மொத்தமாக வந்து இந்த உலகியல் ஆசையெல்லாம் துறந்துட்டு பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறது ஒன்று தான் வாழ்க்கைன்னு இருப்பாள் இல்லையோ, அப்பேற்பட்ட அந்த சாதுக்கள் இந்த உலகமே தூய்மை அடையணும் அப்படின்னு கொஞ்சம் கூட தன்னலமே இல்லாமல் மற்றவாள்லாம் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த சாதுக்கள் இருக்காள் இல்லையோ, அவளோட உனக்கு சம்சர்க்கம் ஏற்படும் போது இந்த உன்னுடைய பாபமானதும் கழிஞ்சு போயிடும். ஏன்னா அவள் வந்து உன் ஜலத்தில் தீர்த்தாமாடினாலோ அல்லது அவளோட உனக்கு சம்சர்க்கம் ஏற்பட்டாலோ உன்னோட பாபம் எப்படி தீரும் அப்படின்னா அவளோட ஹிருதயத்தில் ஸ்ரீமன் நாராயணன் குடியிருக்கிறார் அப்படின்றது வியாக்கியானம். ஆக அவளோட மனசுல பரிபூர்ணமாக பெருமாள் இருக்கிறதுனால உன்னுடைய பாபங்களையும் அவ தீர்த்துடுவா. அவளுக்கு பாபங்களே கிடையாது, அது ஒன்று. இந்த மாதிரி மற்றவாளால் உனக்கு ஒரு பாபங்கள் ஏற்படுறதுன்னு நீ நினைக்கிறியே, அதை அவள் தீர்த்து வச்சுடுவா அப்படின்னு அதுக்கு வியாக்கியானம் உண்டு. ஆக இந்த பாகவத சம்சர்க்கம் அப்படிங்கிறது வந்து எப்பேற்பட்ட அசுத்தியம், கங்கையோட அசுத்தியையே போக்கிடும் அப்படின்றதுனால இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, இப்போ சிவபெருமான் வந்து பாதுகையை தலையில சேர்த்துக்கிறாராம். எதுக்காக அப்படின்னா பல விதத்தில் இந்த இந்த மாதிரி ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம். கொன்றை பூவில் இருக்கிற வாசனையை இது பண்ணுறார், அப்புறம் வந்து திரிபுராசுர வதத்துக்கு நன்றி செலுத்துறதுக்காக பண்ணுறார், அர்க்கியம் விடுறார். இந்த மாதிரி சிவபெருமான் வந்து பாதுகையை சேவிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இது வரைக்கும் சொல்லியிருக்கார் சுவாமி. அதில் இது ஒரு காரணம். என்ன அப்படின்னா, இந்த காபாலிகன்னு சொல்லும்போது ஏற்படுற அந்த ஒரு அசுத்தி வந்து தனக்கு சேர்றதுன்னு கங்கை ஃபீல் பண்ணுறதுனால இந்த பாதுகையோட சம்பந்தம் ஏற்படும் போது அவள் தூய்மைப்படுத்தப்படுகிறாள், அவளுடைய அசுத்தியானது போக்கடிக்கப்படுறது. அதுக்காக சிவபெருமானார் வந்து பாதுகையை தள்ள தரிச்சுக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் எடுக்கிறார். அதாவது இதோட உட்கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பரம பாகவதற்கு ஏற்படும் அசுத்தியானது, அதாவது கங்கையே வந்து அடுத்தவாளோட பாபத்தை தீக்கிறவோ, அவளே ஒரு பரம பாகவத பாக பாகவதன் தான். ஆக ஒரு பரம பாகவதற்கு ஏற்படுற ஒரு அசுத்தியானது இன்னொரு பாகவதால அவளோட சம்சர்க்கத்தினால தான் தீர்க்கப்படும் அப்படிங்கிற. பாகவத அபச்சாரம் வேற, அசுத்தி வேற. பாகவத அபச்சாரம் பட்டா அந்த பாகவதற்கிட்டேயே தான் நம்ம போய் அதை தீர்த்துக்கணும். ஆனால் ஒரு அசுத்தி ஏற்படும் போது இது பாகவத சம்சர்க்கத்தினால இந்த அசுத்திகள் போக்கப்படும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சாய்க்கிறார். ஆக கங்கையானவள் தலையில இருக்கும்போது சிவபெருமான் பாதுகையை தலையில வச்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, காபாலிகன்ற பேர் தனக்கு ஏற்பட்டதுனால கங்கைக்கு ஒரு அசுத்தி வந்துட்டதா அவ வருத்தப்படுறாளே, அந்த அந்த அவளுடைய கவலையானது போக்கடிக்கப்படுறது, அந்த அசுத்தியானது போக்கடிக்கப்படுறது. அதுக்காக தான் அவர் பாதுகையை தலையில ஏந்திக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.